ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பஸ் எப்போ வரும் அப்படின்ற கவலை இனி நம்மளுக்கு தேவையில்லை. அதாவது இனி இல்லைன்னு சொல்லலாம். அது என்னன்றதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பொதுவாக ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் பஸ் ஸ்டாப் போய் உட்காந்துட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். பஸ் வந்துச்சா வரலையா அப்படின்னு சொல்லி ரோடை பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கவலை நமக்குள்ளே இருக்கும். ஸோ இனிமேல் நம்ம இந்த மாதிரி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னோன்னா நம்ம நேராக ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ண போகிறோம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். சலோன்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பியரன்ஸ் வரும். நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எல்லாமே லைவாகவே காட்டுறேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே எனக்கு ஃபஸ்ட்டு கேட்குற பர்மிஷன் வந்து லாங்குவேஜ், இது நான் வந்து சூஸ் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறமா எனக்கு வந்து பர்மிஷன் பார்த்தோன்னா வெறும் லொக்கேஷன் தான் கேட்க போகுது. லொக்கேஷன் ஆன் பண்ணிவிட்டு நான் சென்னைன்னு சூஸ் பண்ணிட்டா போதும். என்னோடய லொக்கேஷனை கரெக்டாக அதுவே சிஸ்டம் என்ன பண்ணுன்னா உங்களோட இருப்பிடத்தை அதுவே எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறீங்கன்றது தெரிஞ்சுக்கும். அதுக்கப்புறம் எந்த பஸ் வரப்போகுதுன்றதை காட்டும். இப்போதைக்கு நான் வந்து 109Tன்ற பஸ் வரப்போகுது. நான் இப்போ காணத்தூரில் நிற்கிறதுனால கோவளத்துலேருந்து வர பஸ்ஸெல்லாம் நான் பார்க்க போகிறேன். ஸோ இந்த பஸ் எப்போ வருதுன்னு பார்த்தோன்னா கீழே பார்த்தோன்னா 2 மினிட்ஸ்னு போட்டிருக்கு. ஸோ உண்மையாகவே அது 2 மினிட்ஸில் வருதா வரலையான்றதை நான் இப்போ பார்க்க போகிறேன். அதுன்றதை இப்போ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நான் லைவாகவே உங்களுக்கு காட்டுறேன், ப்ரூஃபோட காட்டுறேன். இப்போ பஸ் ஸ்டாப்பில் நான் பஸ்ஸு எங்கே இருக்குன்னு காட்டும்போது இங்கே நீங்கள் அந்த டாட் டாட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பிஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு வந்து எக்ஸாக்டாக இங்கே மீரா நகர் போட்டிருக்கு. வந்து போட்டுகிட்டே ஜூம் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது பஸ் ஸ்டாப் கரெக்டாக மீர் நகர்லேருந்து தாண்டிச்சு. ஓகே, உடனே நான் கேமரா ஆன் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், பாருங்கள். ஸோ ரெக்கார்ட் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு வெள்ளை கலர் லைட் தெரியுது. அந்த லைட் என்னென்னு பார்த்தோன்னா நல்லா ஜூம் பண்ணி பார்த்துட்டே இருங்க. பஸ்ஸு ஒரு நிமிஷம் கூட இல்லை, கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல live proof. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆன் டைம் பஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் வீட்டில் இருந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்க நீங்கள் பஸ்ஸில் அனுப்பும்போது அவங்க சேஃபாக வராங்களா, எந்த லொக்கேஷனில் வந்துட்டு இருக்காங்கன்றதையும் நீங்கள் ஓலா யூபர் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.